ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ரம்லான் மாதம் வந்து விட்டது. அதனால் ரொம்பவே பரபரப்பாகவும் ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு நாளாகவுமே இருக்கும் ஒவ்வொரு நாளும். ரம்லான் மாதத்தில் வந்து எங்களுக்கு டைமே இருக்காது. சொல்லப்போனால் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் செய்கிறதுக்கே நேரம் போயிடும். இது போக ஓதுவலை, தொழுகை, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்த்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ ரம்லான் மாதத்தை நாங்கள் எப்படி கழிச்சோங்கிறத தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். என்னுடைய ஒரு நாள் vlog தான் இது. அதாவது ஈவினிங் மேலே நோன்பு திறக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணுறேங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்னு சொல்லணும். இறைவனுக்காக பட்டினி கடந்துட்டு அதை நாங்கள் எதிர்பார்த்து நோன்பு திறக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வந்து ஒரு ரெட்டிப்பான ஒரு மகிழ்ச்சின்னே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான தருணத்தை தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து வடைக்கு வாடா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுருந்தேன். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கார வடைக்கு கொஞ்சம் ஊற போட்டிருந்தேன். ஸோ அதையும் கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கார வடைக்கு கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக வரும். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கேரட் இருந்தால் கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நான் வந்து snacks வந்து ஒரு ரெண்டு மூணு இது நான் வீட்டில் செய்வேன். அது போக வெளியுமே வாங்குவேன். நைட் டின்னர் வந்து எதுவுமே நான் செய்கிறது கிடையாது. இந்த ஈவினிங் என்ன செய்கிறோம் இல்லையா, இதை தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துருவோம். அப்போ தான் ஷகருக்கு எங்களால் சாப்பிட முடியும். ஷகர்னால் நாங்கள் மூணு மணிக்கு எழுந்திரிச்சி நான் மதியம் சாப்பாடு மூணு மணிக்கு தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து நைட் டின்னர் வந்து நான் அவாய்ட் பண்ணிடுவேன். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி. இன்றைக்கி கார வடை போ போடுறதுக்கு அரைச்சி கிரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் டமாவும் ரைஸும் போட்டு கொஞ்சம் வாடா செய்யலான்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காயல்பட்டினத்தில் ரொம்ப ஃபேமஸான மாசி வாடா தான் இது. கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டுக்கிட்டு சாதத்தை இருந்துச்சுன்னா வடித்து வச்ச சாதம் இருக்கும் இல்லையா, அதை தேங்காய் மாவில் போட்டு, தேங்காய் மாவுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, புட்டு மாவு தான். நீங்கள் தேங்காய் தனியாக திருவி போட்டு புட்டு மாவையும் போட்டு கொஞ்சம் சாதமும் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வாடா எப்படி செய்யணுங்கிறது வீடியோ கூட என்னோடய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் நேரம் ஊறும். இதுக்கு இடையில பாதாம் பிசின் கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருக்கேன் ரோஸ் மில்க்குக்கு. தேங்காய் கொஞ்சம் திருவிக்கலாம். மாசி வந்து சம்பல் செய்யணும் இல்லையா, ஸோ அதுக்காக கொஞ்சம் தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் வந்து மிக்சியில் திரித்து போடுறத விட திருவி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் துருவி போடுங்க. மாசி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, அதுதான் மாசி. இந்த வாடாக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இறால்லையும் செய்யலாம், மாசிலையும் செய்யலாம். ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ் இது, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் இது snacks. ஸோ இப்போ வந்து நான் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு வதங்கின உடனே மாசித்தூளை போட்டுட்டு வத்தத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளவுதான். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. தேங்காய் சேர்த்துக்கணும். நான் தேங்காய் ஆட் பண்ண வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. பட் நான் இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணிட்டேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு சுண்டுனா போதும், ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஃபில்லிங் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் பொரித்து தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இப்போ ஓரளவுக்கு வந்து வதக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஊற வச்ச மாவு பார்த்திங்கன்னா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் பிருள் பிருளாக வரும். மறுபடியும் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா உருட்டி நம்ம வந்து சப்பாத்தி மாவு தட்டின மாதிரி தட்ட போகிறோம். உருட்டுக்கட்டையை வச்சு நம்ம உருட்ட போகிறதில்ல, கையாலே பிசைஞ்சு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். சின்ன சின்ன அளவு வந்து உள்ளங்கையை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தேவைப்படும் போது அப்பப்போ தண்ணி வந்து அப்ளை பண்ணிப்பேன். கொஞ்சம் வேலை வந்து இது கஷ்டம்தான். ஏன்னா ஒருத்தராக இருந்தால் இது செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நிறைய பேர் வரும்போது இந்த மாதிரி ஒரு டிஷ் செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. துணைக்கு யாராவது இருந்தால் தான் செய்ய முடியும். ஏன்னா அவ்வளோத்தையும் தனித்தனியாக உருட்டி ஃபில்லிங் பண்ணி அப்புறம் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கிறதுங்கிறது அதுலேயே டைம் நல்லா போயிடும். ஸோ இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மினி தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப போடுறதுக்கு டைம் இல்லை. நான் ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் வேலை ஆரம்பித்தேன். ஆறு மணிக்குள்ளே நான் எல்லாமே முடிக்கணும். ஸோ அதனால் வந்து ரெண்டு ரெண்டு மணிக்கு கணக்கு பண்ணி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா வந்து ஃபில்லிங்ஸ் உள்ளே வச்சுட்டு நல்லா தண்ணியை வச்சு தொட்டு தொட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் உடையாது. இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது பிரிஞ்சு வந்துடும். இப்படி ரெண்டு வகையாக தட்டிக்கு எடுத்துக்கணும். ஒன்று மூடுறதுக்கு, ஒன்று வந்து மேலே வைக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு வெடிப்பு கூட இல்லை. நல்லா பிசைகிறத பொறுத்து தான் இருக்குது. இல்லைன்னா வெடிப்பு விழுந்துடும். ரைஸ் வந்து நம்மள்ட்ட வடித்த சாதம் இருந்தாலும் ஓகே தான். இல்லைன்னா தண்ணி ஊற்றி வச்சுருப்போம்ல, அதை கூட பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சில பேர் வந்து இதை ரெண்டையும் போட்டு மிக்சிலேயே அரைச்சி எடுத்துருவாங்க. பட் அது வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காதுன்னு தான் சொல்லுவேன். இப்படி தனித்தனியாக செப்பரேட்டாக செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். இதுக்கிடையில் வாங்க சொல்லிட்டாங்க, அஷர் டைம் வந்துட்டு. பக்கத்தில் தான் பள்ளிவாசல். ஸோ அதனால் கஞ்சி ஊற்றுற டைம் இது. தொழுதுட்டு கஞ்சி ஊற்றுவாங்க. அதுக்காக பைக் எல்லாமே வரிசையாக நிற்கிது பாருங்கள். இது வந்து என் வீட்டு ஜன்னல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் தெரியும். லைனில் நின்று எல்லோரும் கஞ்சி வாங்குறாங்க. வர இருக்கிற வீடியோவில் வந்து கஞ்சி வாங்குற வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். கஞ்சியுமே போட்டு எடுத்துட்டாங்க. எங்கள் மதத்தினர்னு இல்லை, எல்லா மதத்தினரும் வந்து வாங்குவாங்க. இது ஒரு சமநிலையான ஒரு விஷயந்தான், சந்தோஷமான ஒரு விஷயமும் கூட. எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு, காய வச்சதுக்கப்புறம் போட்டால் தான் உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போகாது. போட்ட உடனே நீங்கள் பெரட்டி விடாதீங்க. நல்லா முருகுனதுக்கப்புறம் நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இது செய்வேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வாடை அப்புறம் வந்து கார வடை தான் போட்டிருக்கேன். உளுந்த வடையுமே நான் வீட்டில் தான் போடுவேன். பட் நான் இன்றைக்கி போடலை. ஏன்னா எனக்கு வீட்டில் வேறு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கறனால ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. எனக்கு டைமே இல்லை. சரி, பையன் வந்து நாகர்கோயிலேருந்து வந்திருக்கான், ஊருக்கு போயிடுவானுக்காக தான் இன்றைக்கி எப்படியா செஞ்சிடணும்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைனா எனக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டயர்ட்னஸ் ஆகிட்டேன். எனக்கு ஒர்க் அதிகமாகவே இருக்கிறதுனால எனக்கு கிச்சனில் நிற்கிறதுக்கு டைமே இல்லை. பட் நோ நோம்புங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நோம்பாளிங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சமைச்சு கொடுக்குறது ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் தான். அவங்க வந்து அந்த நோன்பு திறக்கும்போது மகிழ்ச்சியோடு அந்த டிஷ்ஷை பார்த்துட்டு திறக்கும்போது சந்தோஷமாகவே இருக்கும். ரோஸ் மில்க் பார்த்திங்கன்னா பால் காய்ச்சும் போது சீனிலாம் போட்டு நல்லா காய்ச்சி வச்சுக்கிட்டேன். சுண்டை காய்ச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் ரோஸ் எசன்ஸ் தான் கொஞ்சம் ஊற்றுறேன். அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சு. ஸோ அமுக்கி எடுக்க முடியாத அளவுக்கு அமுக்கி எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் சப்சா விதையும் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் பாதாம் பிசனும் ஊற வச்சுருந்தேன். அது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எல்லாம் குளுமை நம்மளுக்கு இப்போ நல்லா வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் போட்டு தான் பசங்களுக்கு நான் கொடுப்பேன். அந்த மாதிரி நான் இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாலை வந்து கட்டியாக காய்ச்சி வச்சுக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. ரோஸ் மில்க் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் எடுத்து காட்டும். எசன்ஸ் கொஞ்சம் பத்தலை, ஸோ அதனால் ரெண்டாக மட்டும் போட்டுக்கிறேன். வேலைகள் அதிகமாகவே தான் இருக்கும். இதுக்கிடையில் ஓதுறது தொழுகிறதுன்னு அந்த டைம் வேறு நம்மளுக்கு போய்கிட்டே இருக்கும். நோம்பில் பார்த்திங்கன்னா ரமலான் மாதத்தில் எங்களுக்கு டைமே கிடைக்காது. அந்தளவு ரொம்ப பிஸியாக இருப்போம். நைட் ரொம்ப ஏர்லியாக எந்திரிக்கிறதுனால எங்களுக்கு வந்து மார்னிங் கொஞ்சம் டயர்ட்னஸாக தான் இருக்கும். இருந்தாலும் நன்மையை நாடுற ஒரு நல்ல விஷயம். அதனால் நாங்கள் கொஞ்சம் ஒரு ஆக்டிவாகவே எல்லாத்தையுமே செய்வோம். இப்போ பார்த்திங்கன்னா தர்பூசணியும் கொஞ்சம் பழம் வெட்டி வச்சுக்கலான்ட்டு தர்பூசணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் தான் என் பசங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப அந்த சில்னஸோடு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வர இருக்கிற வீடியோலையுமே என்னோடய ஷகர் சாப்பாடு எல்லாமே நான் போட இருக்கிறேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இதுக்கிடையில் கஸ்டர்டு வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழமும் கொய்யாப்பழமும் இருந்துச்சு. கொஞ்சம் சப்சாவில் தான் மிச்சம் இருந்ததையும் அப்புறம் பாதாம் பிசனையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி கஸ்டர்டு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா ஐஸ்கிரீம் மாதிரி கிளாஸில் ஊற்றி கொடுத்துர்லான்ட்டு ஒரு ஐடியாவில். தண்ணி எப்படியும் பழம் போட்டதுக்கப்புறம் தண்ணி விடும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கட்டியாக தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். கஸ்டர்டு வந்து என் பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இதை அடிக்கடி நான் செய்வேன். ஓரளவுக்கு எல்லாமே முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா எல்லாமே அரேஞ்சும் பண்ணியாச்சு. இனி வந்து நோன்பு திறக்கிற நேரம்தான். என்னென்ன டிஷ்ஷஸ்ங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். உணவு மீறின ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இறைவனுக்காக பட்டினி கிடக்கிறவங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். அப்புறம் அந்த உணவை பார்த்துட்டு சாப்பிட போகிறோமே நினைக்கும் போது அதுவும் ஒரு சந்தோஷமான தருணம் தான். இது பார்த்திங்கன்னா கறி வடை, அப்புறம் மாசி வாடை, அப்புறம் சொரைக்காய் கூட்டு, இது பள்ளிவாசலில் தந்தாங்க. அப்புறம் கார வடை, உளுந்த வடை, அப்புறம் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் வந்து சிக்கன் ஸ்ப்ரிங் ரோலு, அப்புறம் chicken cutlet, custard, rose milk. இன்றைக்கி வந்து iftar நோன்பு திறக்கிறதுக்கு இதுதான் எங்கள் வீட்டில் உள்ளது. நாங்கள் நோன்பு திறக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல விஷயங்களை நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்க்கலாம். Thank you very much.